பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதியிலே என்னுடைய சுகுணாபுரம் பள்ளியிலே வாக்களித்து ஜனநாயக கடமையை ஆற்றியுள்ளோம். இந்த தேர்தலிலே சிறப்பான முறையிலே அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலான அதிமுக கூட்டணி முழுமையாக வெற்றியடையும். தமிழ்நாட்டு மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். அந்த அடிப்படையிலே அதிமுகவுடைய வெற்றி உறுதி. ஏனென்றால் குறிப்பாக kovai மாவட்டத்தில் பொள்ளாச்சி, kovai, tiruppur, அதே போல் நீலகிரி, அதே போல் ஈரோட்டில் 2 தொகுதிகள், 5 பார்லிமெண்ட்டிலும் கண்டிப்பாக அதிமுக வெற்றி உறுதி. அதாவது முதல் ஓட்டர்ஸோட வாக்கு அதிமுக தான் அதிகமாக கிடைக்கும். ஏனென்றால் அம்மா அரசு எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும்போது பார்த்திங்கன்னா 7.5% இடஒதுக்கீடு கொடுத்து மருத்துவ கல்லூரி மாணவருடைய கனவை அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 600க்கு மேற்பட்டவர்கள் MBBS, BDS படிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தியது எடப்பாடியார். அதே போல் கொரோனா நேரத்தில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி யாருமே படிக்க முடியல. அப்போ பார்த்திங்கன்னா ஆல் பாஸ் பண்ணி அவங்களுக்கு தேவையான உதவிகள் பண்ணது. அதே போல் அம்மா இருக்கும்போது சரி, எடப்பாடியார் இருக்கும்போது அதிகமான மாணவர்களுக்கு அதிகமான திட்டங்கள் தந்ததும் பள்ளி கல்வியிலும் உயர்கல்வியிலும் தந்தது அதிமுகவே. கண்டிப்பாக மாணவருடைய வாக்குகள் அதிமுகவுக்கு மட்டும்தான் அதிகமாக இருக்கும். எடப்பாடியார் வரணும்னு விரும்புவாங்க. அதுக்கு தேர்தலை பொறுத்தளவுக்கு ஒரு ஜனநாயக முறையில் தான் நடக்கணும், ஒரு நியாயமாக தான் நடக்குன்னு சொல்லி போட்டு அதிமுக எதிர்பார்க்குது. எங்களுடைய பொதுச் செயலர் அப்படி தான் பண்ணிருக்காங்க. நாங்கள் வந்து நேர்மையாக தேர்தலை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.